காலில் போடுற கொலுசு மூலிமா கணவன் மனைவி பிரச்சனைலேருந்து, பொருளாதார வரவுலேருந்து, காதல்லேருந்து எவ்வளோ விஷயங்களுக்கு வந்து காலில் கொலுசு போடுவாங்க. ஏன்னா அந்த குழந்தை எங்கே இருக்குன்னே தெரியாது. அது காலில் நல்லா சலங்கை, காலில் வந்து சலங்கை அப்படின்ற பேரில் அதை போட்டு அதை நவரத்தனங்கள் ரத்தனங்களை வச்சு போட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ் எல்பி ஜோதிடர், சென்னையிலிருந்து. இன்னும் ஒரு சூப்பரான தகவலை பார்க்க போகிறோங்க. என்னென்ன பெண்களுக்கு பிடிச்ச முக்கியமான ஒரு விஷயம், பெண்கள் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு விஷயமும் கூட. ஒன்றும் இல்லைங்க, காலில் போடுற கொலுசு தாங்க. என்ன காலில் போடுற கொலுசு அப்படின்னு நீங்கள் சாதாரணமாக நினச்சிருக்கீங்க. ஏன்னா காலில் போடுற கொலுசு மூலிமா கணவன் மனைவி பிரச்சனைலேருந்து, பொருளாதார வரவுலேருந்து, காதல்லேருந்து எவ்வளோ விஷயங்கள் காலில் கொ கொலுசை வச்சு நம்ம தீர்மானமாகும். ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து காலில் கொலுசு போடுவாங்க. ஏன்னா அந்த குழந்தை எங்கே இருக்குன்னே தெரியாது. அது காலில் நல்லா சலங்கையோட கொலுசு போட்டு விட்டாங்கன்னா அது அதை நடக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த சில் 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 சவுண்டு. ஏன்னா குழந்தைங்க விளையாடும் போது எங்கேயாவது போய் சின்ன சின்ன விஷயங்களை சிக்கிக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி சலங்கை உள்ள அந்த கொலுசுகளை போடும்போது அந்த சவுண்டை கேட்டு அந்த குழந்தைங்க தான் இருக்குது, எங்கேயோ போகுது வருது அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்துக்காக தான் நம்ம குழந்தைங்களுக்கு கொலுசு போட்டாங்க. இப்போ பெரும்பாலும் கொலுசு வந்து ஆண்களும் போட்டிருந்தாங்க. ஏன்னா நிறைய பல ராஜாக்கள் இந்த கண்ணகி கோவலன் கதையிலெல்லாம் காலில் வந்து சலங்கை அப்படின்ற பேரில் அதை போட்டு அதை நவரத்தனங்கள் ரத்தனங்களை வச்சு போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பர்பஸை அடிப்படையாக செய்யக்கூடிய, ஏன்னா அது மருத்துவத்தில் நிறைய இருக்குது. ஒரு எந்த விஷயங்கள் கொஞ்சம் இப்போ பலம் குறைந்திருக்கோ அதை அதிகப்படுத்துறதுக்காக காலில் கொலுசுகளை போட்டிருந்தாங்க. இப்போ காலில் தங்கத்தில் கொலுசு போடக்கூடாது அப்படின்ற ஒரு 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 சின்ன ஒரு ரூல் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என்னென்னாக்கா ரூலுன்றதை காட்டிலும் என்னென்னாக்கா ஒரு விதி விலக்குன்னு வச்சுருக்கோம். ஏன் காலில் தங்கத்தை போடக்கூடாது? ஏன்னா தங்கம் வந்து குருவோட காரகத்துவத்தில் வரும். ஸோ அப்போ குரு என்பது என்னன்னாக்கா நமக்கு தேவையான உயிர் சக்தியை கொடுக்கக்கூடியது குரு தான். நம்ம இயக்கம் அந்த விஷயத்துக்கு குரு தான் நமக்கு வந்து உயிர் சக்தியை கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த அந்த காலில் போடுற அந்த குருவை நம்ம கால் போடும் போது
என்னடா இது ஜாதகத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இதை நம்மளால வாழ்க்கையில சாதிக்க முடியுமா அப்படின்னு ஒரு யோசனை தோன்ற உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. உங்க வீட்டின் அமைப்பை இயற்கையோட விதிகளுக்கு உட்பட்டு நீங்க செஞ்சீங்கன்னாவே உங்க வீடு உங்களை தூக்கி அடுத்த ஒரு நிலைக்கு உயர்த்திருமானா கண்டிப்பா உயர்த்தும். ஏன்னா இப்ப நாம எப்படி ஒரு ஒரு விஷயத்தை நம்ம அழகுபடுத்திக்க எப்படி பியூட்டி பியூட்டி பார்லர் போய் நம்மளை அழகுபடுத்திக்கிறோமோ அதே போலதாங்க உங்களுடைய இந்த பிரபஞ்சத்துல நீங்க உங்க வீட்டின் தன்மைகளை இயற்கையின் விதிப்பட்டு, அதாவது vasthu விதிகளுக்கு உட்பட்டு நீங்க அமைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ஒரு கோட்டீஸ்வரர் ஆக முடியும். ஸோ vasthu சார்ந்த விஷயங்கள் நீங்க பார்க்கணும்னா எங்களை ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அதனால உங்க வீட்டின் தன்மையை vasthu விதிகளுக்கு உட்பட்டு அமைத்து உங்க வாழ்க்கையை வளமாக்கி நீங்களும் ஒரு கோட்டீஸ்வரா இந்த பிரபஞ்சத்துல ஜொலிக்கலாம்னா கண்டிப்பா ஜொலிக்கலாம்.
பெண்கள் தங்கத்தில் காலில் கொலுசு போடுவாங்க. ஏன் கொலுசு போடக்கூடாது என்பதை நம்ம அறிவியல் பூர்வமாக பார்ப்போம். ஏன்னா ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அறிவியல் பூர்வமான சில நுட்பமான விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன், பகிர்றேன். ஸோ காலில் கொலுசு போடும்போது என்னென்னாக்கா, காலில் பார்த்தீங்கன்னா நரம்பு முடிச்சுகள், அதாவது என்னென்னாக்கா கர்ப்பப்பைக்கு போகக்கூடிய நரம்பு முடிச்சுகள் எல்லாமே காலை அந்த கணுக்காலை சுற்றி இருக்குது. ஸோ இந்த இடங்களில் அதிகமான பிராணசக்தி தூண்டும். ஏன்னா குரு அங்கே இருக்கிறதுனால பிராணசக்தி தூண்டும். ஸோ அப்போ அந்த இடத்துல பிராணசக்தி அதிகமாக தூண்டும் போது நம்ம ஆசையை காட்டிலும் பேராசை அதிகமாயிடும். அப்போது காதல் உணர்வு அதிகமாகும், காம உணர்வுகள் அதிகமாகும். ஸோ இந்த மாதிரியான சில உணர்வுகள் குறைந்த அளவை காட்டிலும் அதிகமாக அதிகப்படியான உணர்வு தூண்டப்படும் போது அந்த இடத்துல நமக்குடைய நம்மளுடைய விஷயங்கள் மாறுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த விஷயம் அதன் அந்த அடிப்படையின் காரணமாக தான் நம்ம வந்து காலில் வந்து தங்க கொலுசுகளை தவிர்த்து, சரிங்களா? ஏன்னா உடனே உங்கள் மனசில் ஒரு கேள்வி எழும். ஏன்னா கேரளாலெல்லாம் தங்கத்தில் கொலுசு போடுறாங்களே, அங்கே மட்டும் ஏன் எந்த இதே விதி விலக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் கேட்கறது எனக்கு கேட்க தான் செய்யுது. ஸோ கேரளாவில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்மளோட பாரம்பரிய விஷயங்கள் எல்லாமே இந்த இயற்கையோட சீதோஷ தட்ப வெட்ப நிலையை அடிப்படையாக கொண்டு தான் நம்மளோட பாரம்பரிய விஷயங்கள், உணவாக இருந்தாலும் சரி, நம்ம உடுத்தக்கூட உடை, நம்ம இன்றைக்கி வந்து நம்ம மாடர்னைஸ்ட் ஆகிட்டோன்றதுனால நம்மளுக்கு அதனால தான் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டிய சூழல் இருக்குது. ஸோ இப்போ கேரளாவில் ஏன் தங்கத்தில் கொலுசு போடுறாங்கன்னா, கேரளாவில் வந்து ரொம்ப ஈரப்பதமான ஒரு எப்போதும் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன் அப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா கிளைமேட் அங்கே வந்து கண்டிஷன் ஹில்ஸுன்றதுனால கிளைமேட்டிக் கண்டிஷன் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அப்போது அந்த என்னன்னாக்கா அங்கே வந்து அதிகப்படியான குளிர்ச்சியினால் அங்கே வந்து என்னன்னாக்கா அந்த கர்ப்பப்பை அந்த கர்ப்பப்பைக்கு தேவையான அந்த பிராணசக்தி குறைவாக கிடைக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து காலில் கொலுசு போடும்போது அந்த பிராணசக்தி நல்லா கிடைக்கும் போது அந்த கருவுறுதல் தன்மைகள் அதிகமாகும். அவங்க வாழ்வியல் மேன்மைப்படுறதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்குதுன்றதுனால கேரளாவில் வந்து போடலாம். ஏன்னா தட்பவெட்ப நிலை அடிப்படையில் இப்போ வந்து அங்கே கூட பார்த்தீங்கன்னா கேரளாவில் பிளாக் டீ குடிப்பாங்க. இங்கே பிளாக் டீ குடிச்சிங்கன்னா கடன்காரன் ஆகிடுங்க, அது தெரியுங்களா உங்களுக்கு? ஸோ அதை பற்றின ஒரு தகவல் உங்களுக்கு ஒரு வீடியோவே போடுறோம். இப்போது வெள்ளியில் கொலுசு போடுறோம். வெள்ளிக்கு ஒரு நியாயமான தகவலையும் நம்ம கொடுக்கணும் இல்லையா? வெள்ளி காலில் கொலுசு போடும்போது வெள்ளி என்ன பண்ணும்னா நம்மளுடைய அந்த கர்ப்பப்பைக்கு தேவையான கதகதப்பை வச்சுருக்கோம். ஸோ அப்போ என்னென்னு கணவன் மனைவி உறவு வந்து மேன்மைப்படும். கணவன் உறவு நல்லா இருக்கணும்னா அந்த வெள்ளியில் கொலுசு போட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா ஜாதக அமைப்பில் சில விஷயங்கள் நல்லா இருந்தாலும் இந்த மாதிரியான சில நம்மளுடைய ஃபேஷனேட்டிவ்ஸ்க்காக சில செய்யக்கூடிய சில தவ தவறுகள்னால இக்குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பாக இருக்குது. ஸோ அதனால் வெளியில் நீங்கள் போட்டிங்கன்னா கர்ப்பப்பையோட தன்மைகள் நல்லாயிருக்கும். பிசிஓடி பிரச்சனைகள்லாம் வர இன்றைக்கி நிறைய பிசிஓடி பிரச்சனைகள்லாம் வந்துட்டுருக்கு. இதுக்கு வந்து என்னென்னாக்கா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான குளிர்ச்சியும் அதிகப்படியான வெப்பமும் தான் காரணமாக இருக்குது. ஏன்னா குளிர்ச்சி அதிகமாகும் போது கருமுட்டைகள் வளர்ச்சியை பாதிக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அது வந்து முழுமை கருமுட்டை முழுமை அடையாதனால பிசிஓடி ப்ராப்ளமாக இன்றைக்கி பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்குது இன்றைக்கி. ஸோ அதுக்கு நீங்கள் வெள்ளி கொலுசு போட்டிங்கன்னா ஒரு பரிகாரமாக இருக்குமானா இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே ட்ரீட்மெண்ட் கிடையாதுங்க. வாழ்க்கையில் பாஸ் ஆகிறதுக்கான விஷயத்தை தான் சொல்கிறோம். நம்ம டிஸ்டிங்ஷன் விஷயத்துக்கெல்லாம் வேற இருக்குது. இது வந்து வாழ்க்கையை பாஸ் ஆகிறதுக்கான அந்த ஃபார்ட்டி மார்க்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கான தகவலை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மேலும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷன் ஐட்டம் நிறைய ஃபேன்சி ஐட்டத்தை கொலுசாக போடுறதை நிறைய பார்த்துருக்கேன். இந்த ஃபேன்சி ஐட்டம்லாம் எதுவும் பார்த்தீங்கன்னா தகரத்தில் தான் இருக்குது. ஸோ அந்த தகரம் என்பது சனியோட காரகத்துவம். அப்போ நீங்கள் தகரத்தில் காலில் கொலுசு போடும் போது அந்த சனியோட தன்மைகள் அங்கே தூண்டப்படும். சனியோட தன்மைகள் தூண்டப்பட்டுச்சுன்னா இந்த வர்ம புள்ளிகள் எல்லாம் சனியோட ஆதிக்கம் அதிகமாகும் போது அங்கே வந்து அதிகப்படியான குளிர்ச்சி தாக்கம் இருக்கும். குளிர்ச்சியினால என்னன்னாக்கா அதே தான் அந்த பிசிஓடி பிரச்சனை, கணவன் மனைவி உறவில் வந்து நாட்டமின்மையால் பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி உறவில் அந்த என்னன்னாக்கா அந்த இல்லறம் என்பது அங்கே கசக்கும். ஸோ இல்லறம் கசந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக் கணவன் மனைவி பிரச்சனை வருமானா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் கணவன் மனைவி பிரச்சனை தகரத்தால் போடக்கூடிய வீட்டில் இருக்குமானா இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. வெளியில் கொலுசை போடுங்க, வாழ்க்கையை வளமாக்குங்க. நன்றி, வணக்கம்.
Audio Jungle.